அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது சங்கிலி கருப்பு எந்திரம் மந்திரம். இதுதான் நம்ம பார்க்க போறோம். கருப்பசாமியை பொறுத்த வரைக்கும் நூத்தி எட்டு கருப்பசாமி இருக்கிறதாகவும் ஆயிரத்தி எட்டு கருப்பசாமி இருக்கிறதாகவும் சொல்லிட்டு வர்றாங்க. அது ஒவ்வொரு இடத்துல எந்தெந்த இடத்துல இருக்குதோ அந்தந்த இடத்தோட பெயரை போட்டு கருப்பசாமின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால வந்து கருப்பசாமி எல்லாம் ஒண்ணுதான். அது ஒவ்வொரு இடத்தில் இருக்கக்கூடிய இதை பொறுத்து கருப்பசாமிகளோட பெயர்கள் வந்து மாற்றமடையுது. இதுல சங்கிலி கருப்பனுங்கிற அவதாரம் வந்து ரொம்ப ஒரு உக்கிரமான அவதாரம். கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அதனாலதான் சங்கிலியால் பிடிச்சு கட்டுன மாதிரி வச்சிருப்பாங்க. கழுத்தில் வந்து க சங்கிலி போட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற தெய்வம்னு சொன்னா சங்கிலி கருப்பன் தான். அது வந்து சொன்னா சொன்னபடி நடக்கும். அதோட அருள் வாக்கு கூட ரொம்ப கரெக்டா இருக்கும், துல்லியமா இருக்கும் அருள் வாக்கு சொல்றது. அதை போல அதுகிட்ட ஒரு கோரிக்கையை வச்சோன்னு சொன்னா நினைச்ச சமயத்துல கரெக்டா முடிச்சு கொண்டு தரோம். அதுதான் அந்த கருப்பரோட வேலை. வனப்பகுதிகளில் காவல் தெய்வங்களா தான் இருக்கும். வனத்தை காக்கக்கூடிய தெய்வங்கள், விவசாய விளைநிலங்களை காக்கக்கூடிய தெய்வமா தான் இது வந்து இருந்துட்டு வருது. நீங்க எல்லா வனப்பகுதிகள்லயும் பாத்தீங்கன்னு சொன்னா மலைகள்ல எல்லா மலைகள்லயும் பாத்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு மலையில உச்சி பகுதியில மேல் மேல் பகுதிகளில் என்ன ஒரு கருப்பசாமி கோயில் இருக்கும். அது பக்கத்துல ஒரு குளமும் இருக்கும். அது எல்லாமே ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருக்கும், ரொம்ப அதிசயம் நிறைந்ததா இருக்கும். நீங்க அந்த இடத்துக்கு போனாலே அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில்கள் அங்க இருக்குது. நீங்க குற்றால மலைகள்ல போனாலே குற்றாலம் குற்றாலத்துக்கு அந்த பக்கம் கேரளா ஃபாரஸ்ட், அந்த இடங்களுக்கு போனீங்கன்னு சொன்னா ஃபுல்லா தொடர்ச்சியா ஏழு மலைகள் இருக்கு. ஏழு மலைகள்லயும் ஏழு கருப்பசாமி கோயில் இருக்கு, ஏழு குளங்கள் இருக்கு. இந்த கோயில்களுக்கு போனாலே போதும், அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. போனாலே அது பக்கத்துல போனாலே உங்க பக்கத்துல ஏதோ வைப்ரேஷன் இருக்கும் உடம்புல, உடம்பு அப்படியே அந்த இடத்துல தூக்கிட்டு இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில்கள் வந்து அங்க இருக்குது. அங்கேயும் ஒரு சிலவங்க வந்து பலி கொடுத்து எடுத்து அதை சிறப்பா வச்சிருக்காங்க அந்த கோயில்களையும். அடுத்து இப்போ வந்து சங்கிலி கருப்பனோட எந்திரத்தை நான் அந்த படத்துல காட்டியிருக்கிறேன், அதை பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து சங்கிலி கருப்பனோட மூல மந்திரத்தை பார்ப்போம்.
ஓம் பானானா பதிபாசர் பாபா பூவா பரமாண்டி பகிரதனே பண்புள்ளோனே மானானா மகாதேவா சங்கிலிநாதா மாசற்ற ஊஞ்சலுட அதிகாரியே வாவா அதிகாரி அடைவி வனம் காத்தா வாவா ஐங்கரனே சங்கரனே சதாசிவனே வாவா மதிவுடைய தலைமரங்கள் காய்கனிகள் மகத்தான புஷ்பமலர் வாடை வாவா உடைய பலிகார பூசை கொள்ளும் பால்முகத்தில் நின்று விளையாடும் பூதா மதிவுடைய வண்ணல் சங்கிலியே வாவா மாசற்ற குலதெய்வ பூதமே காவல் கொள்ள வாவா. இதுதான் சங்கிலி கருப்பனோட மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இருந்து ஜபிக்க வேண்டியிருக்கும். முதல்ல வந்து இந்த எந்திரத்தை எழுதக்கூடிய முறையை சொல்றேன். எந்திரம் எழுதுறது வந்து ஒரு ஆறுக்கு மூணு சைஸ். இந்த இதுல ஐம்பொன் தகடா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஐம்பொன் தகடுல ஆறுக்கு மூணு சைஸ்ல இந்த எந்திரத்தை எழுதிக்கிங்க. இது வந்து ஒரு அமாவாசை நாள் அன்று நீங்க எழுதுனா ரொம்ப சிறப்பா இருக்கும். அமாவாசை நாள் அன்னைக்கு எழுதிக்கிட்டு எலுமிச்சம் சாறு வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் போல சாராயம், சாராயம் இருக்கு, சாராயம்னா ஏதாவது பிராண்டி, ஏதாவது மது வகைகள் ஏதாவது ஒன்று வச்சு அதையும் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் பன்னீர் கலந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் விபூதி போட்டு தொடச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகுதான் பூஜையில வைக்கணும். பூஜையில வைக்க வேண்டியது என்னன்னு பார்த்தா வெத்தலை பாக்கு, பழம் பத்தி சூடம், அவல் பொறி கடலை, சுருட்டு, கஞ்சா இருந்த கஞ்சா, கறிக்குழம்பு, சாதம், முட்டை, கருவாடு, இந்த வகைகள்லாம் ரொம்ப சிறப்பாக வைக்கணும். ருத்ராட்ச மாலை அணிஞ்சுக்கிட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். ருத்ராட்ச மாலை அணிஞ்சிக்கலாம். கருப்பு உடை அணிஞ்சிக்கணும். கருப்பு நிற உடை அணிஞ்சிக்கணும். ருத்ராட்ச மாலை அணிஞ்சிக்கிட்டு தான் சொல்லணும். இது வந்து சுமார் நாற்பத்தெட்டு நாட்கள், ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்ல வேண்டியிருக்கும் இந்த மந்திரத்தை. இது சொன்னி சித்தி ஆயிடுச்சுன்னு சொன்னா நாற்பத்தெட்டாவது நாள் சங்கிலி கருப்பனே சித்திய நேரடி பிரசன்னம் கூட ஆகலாம். எல்லாம் கனவுல வந்து பதில்கள் சொல்லலாம். இது சித்தியான பிறகு என்னென்ன இதெல்லாம் பார்க்கலாம்னு சொன்னா குறி சொல்லக்கூடிய வல்லமை இருக்கும், திருட்டு கண்டுபிடிக்குதல், அதாவது ஒரு களவு போன பொருட்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். அதே போல கெட்ட சக்திகள் ஒரு உடம்புல இருக்குன்னு சொன்னா அதை ஈஸியா குணப்படுத்திடலாம். ஏவல் பில்லி சூனியத்தெல்லாம் ஈஸியா குணப்படுத்திடலாம்.
ஒரு இடத்துல திருட்டு போயிருக்குது. அப்ப அந்த இடத்துக்கு நமக்கு அந்த க கருப்பசாமியோட சித்தி இருக்குன்னு சொன்னா போய் அந்த இடத்துல போய் நாலு மூலையிலும் திருநீர் போட்டா போதும், அந்த திருட்டு திருடிட்டு போனவன் ரத்த வாந்தி எடுத்து இறந்து போயிருவான். அப்படிப்பட்ட ஒரு சக்தி கூட இதுல உண்டு. அதே போல அவனே மனம் திருந்தி அந்த திருட்டு போன பொருளை கொண்டு வந்து கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு அதீத சக்தியும் இந்த சங்கிலி கருப்பனுக்கு உண்டு. சங்கிலி கருப்பன் வந்து கையில இருக்கக்கூடிய சங்கிலி அவருக்கு ஒரு பாச கயிறு போல, அதை வச்சு உயிரையும் வாங்குவாரு. நிறைய ஏவல் பில்லி சூனியங்கள் தீய சக்திகளையும் அதை விளக்குவாரு. அதனால நிறைய காரியங்கள் பண்ணுவாரு. இது ஒரு சிறந்த ஒரு காவல் தெய்வம், ரொம்ப சிறப்பான ஒரு சித்தி. இதை நிறைய பேர் வச்சிருக்க மாட்டாங்க. சங்கிலி கருப்பன் வந்து வனத்துலதான் வச்சிருப்பாங்க, இங்க வச்சிருக்க மாட்டாங்க. அந்த தெய்வங்கள் வந்து இந்த தெய்வம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான தெய்வம். இதை வழிபடலாம். இந்த முறைப்படி நீங்க வழிபட்டீங்கன்னு சொன்னா இந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.